Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பெரிய பெரிய முயற்சிகளை எல்லாம் எடுத்து வைத்த, ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வாழ்க்கையை தன் கையில் அந்த காசுதான் போனதே தவிர நான் போட்ட முயற்சிக்கான எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கவில்லை என்று யோசிக்கின்றாய். என்னிடம் நீ என்ன கேட்டாய்? வெற்றி கேட்டாயா? என்னிடம் முதலில் வந்து நான் இந்த செயலை செய்யப் போகிறேன், எனக்கு வெற்றியை தாருங்கள் என்று கேட்டாயா? இல்லையே. எனக்கு நான் செய்யும் தொழிலில் எனக்கு நல்ல பணம் வர வேண்டும் என்று கேட்டாய். என்னிடம் எடுத்தவுடன் சாயப்பா பணத்தை தாருங்கள் என்று கேட்டால் எனக்கு அது பிடிக்காது. என்னிடம் வருபவர்கள் வெற்றியை மட்டுமே தீர்க்க வேண்டும். பணமும் செல்வங்களும் பேரும் புகழும் வரும். நீங்கள் என்னிடம் இனி கேட்கலாம், வெற்றியை தாருங்கள் சாய் என்று கேட்டுப்பார். உனக்கான வெற்றியை தருவேன். பின்னால் எல்லாம் உன்னை தேடி வர. நீ செய்த தவறு இதுவரை எனக்கு நான் செய்யும் தொழிலுக்கு தேவையான பணத்தை கேட்டால் நான் பணத்தை எதிர்பார்த்து வருபவனை ஒரு பொழுது மனதால் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் உன்னையோ உன் கண்ணீரை பார்த்து நான் என் மனதில் உன்னை நல்ல இடத்தில் வைத்திருக்கின்றேன். இப்பொழுதும் ஏன் வந்து இந்த வாக்கினை உனக்கு கொடுக்கின்றேன் தெரியுமா? நீ உன்னுடைய வேண்டுதல் முறையை மாற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதற்காக மட்டுமே. நீ எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, எனக்கு நீங்கள் செய்வது எல்லாம் சரியாக இருக்கும், எனக்கு வெற்றியை தாருங்கள் என்று ஒரு முறை கேட்டுப்பார். உனக்கான வெற்றி எங்கிருந்தாவது ஓடி வந்து உன் கையில் சேரும். அதற்கு நானே பொறுப்பு. என்னுடைய மனதில் நீ இருக்கிறாய், அதுவும் நங்கூரமாக நிற்கிறாய். அதை யாராலும் இல்லை என்றாலும் சொல்ல முடியாது. என்னுடைய குழந்தையின் மனதானது எனக்கு தெரியும். எனக்கு பூஜை செய்ய வேண்டும், பழங்கள் வைக்க வேண்டும், என்னை போவாய் போதிக்க வேண்டும், இப்படியெல்லாம் நான் நினைக்கவில்லை. என்னை ஒருமுறை மனதால் சாயி என்று சொன்னாலே என்னை நான் உங்களிடம் தந்து விடுவேன். என்னை சரணாகதி அடையும் பொழுது நான் உன்னுடைய இதயத்தில் சிம்மாசனம் போட்டேன், அமர்ந்து விட்டேன். என்னுடைய மனதிலும் உன்னை அமர வைத்து விடுவேன். எந்த பாதிப்பும் உன்னை பாதிக்காமல் மிகப்பெரிய அளவில் உன்னை காத்து அருள் புரி அருள் புரிய இதை நீ மனதில் வைத்துக்கொள். எப்பொழுதும் நான் உன் அருகில் இருந்து காவல் காக்கிறேன். இனி யாரும் உன்னை எந்த ஒரு நொடியும் அசைக்க முடியாத துன்பங்களானது உன்னிடம் நெருங்காது. இனி வெற்றிகள் உன்னை சூழ்ந்திருக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.